கற்பகம், தண்ணி எடுத்துட்டு வர இவ்வளோ நேரமா? இன்னைக்கு துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும். நீ இவ்வளோ நிதானமா வந்தா இதெல்லாம் எப்ப முடிக்கிறது? இதோ செஞ்சிடுறம்மா. நீ பிறந்தப்பவே உங்க அம்மாவை முழுங்கிட்ட, இப்போ ஏன் உயிர் எடுக்கிற? ரேகா, என்னம்மா இன்னைக்கு ரொம்ப சீக்கிரம் எழுந்துட்ட? உனக்கு உடம்பு சரியில்லையா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு பசிக்குது, சாப்பிட எதுனா கொடுமா.
ஐயோ, என் தங்கத்துக்கு பசிக்குது போல.
அம்மா, எனக்கு மீன் சாப்பிடணும் போல இருக்கு.
சரிம்மா, இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு மீன் சமைச்சு வைக்கிறேன். கற்பகம், போ, என் பொண்ணு என்ன சொன்னான்னு கேட்டல்ல, அவ மீன் சாப்பிடணும்னு ஆசைப்படுறா. ஆத்துல போய் மீன்களை புடிச்சிட்டு வா. இதோம்மா போறேன். இன்னைக்குன்னு ஒரு மீன் கூட பிடிக்க முடியல. நான் என்ன செய்ய கடவுளே? அம்மா, நீ இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? என்னை தனியா விட்டுட்டு ஏம்மா போனீங்க?
ஐயோ, என் மோதிரம், என் மோதிரம்! அது எங்க அம்மா எனக்கு கடைசியா கொடுத்துட்டு போனது. என் மோதிரத்தை திருப்பி கொடு மீனே.
அட, இது என்ன இவ்வளோ அழகான ஒரு இடம்?
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என் குழந்தைங்க ரெண்டும் நெருப்புல சிக்கிட்டு இருக்காங்க, காப்பாத்துங்க.
பயப்படாத, நான் காப்பாத்துறேன்.
ரொம்ப நன்றி, நீங்க இந்த வழியா போங்க.
அட, இங்கேயும் ஒரு நதி இருக்க. அட, நீ இங்கே தான் இருக்கியா? எங்க அம்மா கொடுத்த மோதிரத்தை கொடு.
நீ தினமும் எங்க மீன் நண்பர்களை பிடிச்சு கொல்ற, நான் உனக்கு மோதிரத்தை திருப்பி தரமாட்டேன்.
என் சித்தி என்னை தினமும் மீன் சமைக்க சொல்றாங்க, நான் என்ன செய்ய?
சரி, நான் உன் மோதிரத்தை திருப்பி தந்துடுறேன். ஆனா நீ எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும். அங்க பாரு, அந்த குகையில ஒரு சூன்யக்காரி வாழ்ந்துட்டு வரா. அவளோட கெட்ட சக்தியால இந்த நதி வறண்டுட்டே வருது. நாங்க எல்லாரும் செத்துடுவோம். அதற்குள்ள நீ அந்த சூன்யக்காரியை எப்படின்னா கொன்னுடணும்.
சரி, நான் நீ சொல்றது போலவே செய்றேன். ஆனா நீ எனக்கு என் மோதிரத்தை திருப்பி கொடுத்துடணும். சத்தியம் பண்ணு.
சத்தியமா திருப்பி கொடுத்துட்றேன்.
நீங்க செய்யற இந்த வேலையால நதி வத்த ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் எல்லா மீனுங்களும் செத்துடுச்சு. இதெல்லாம் கொஞ்சம் நிறுத்துங்க.
நதியில மீனை புடிச்சு புடிச்சு எனக்கு சோர்வா இருக்கு. நான் நதியை வத்த வச்சுட்டா எல்லா மீனையும் நானே சாப்பிட்டுருவேன்.
தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க.
அவ ரொம்ப மோசமானவ. பாரு, என்னை பிடிச்சு கூண்டுல போட்டு அடைச்சிருக்கா. போயிடு இங்கிருந்து.
அத சொல்ல நீ யாரு? இரு, உன்னைய மீனா மாத்தி சாப்பிடுறேன் பாரு. சரி, இப்ப சந்தைக்கு போய் மசாலாலாம் வாங்கிட்டு வரேன். அப்புறம் உன்னை சாப்பிடுறேன்.
தயவு செஞ்சு என்னை காப்பாத்து.
இந்தா, இத வச்சுக்கோ. சூன்யக்காரிக்கு நல்ல பாடம் கத்துக் கொடு.
ஆ, நீ எப்படி மறுபடியும் பொண்ணா மாறின?
நான் தான் உதவி செஞ்சேன். நீ எல்லாரையும் பிடிச்சு கூண்டுல அடைச்சல்ல, இப்போ உனக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கறேன் பாரு.
என்ன மாத்தாத, விட்டுடு. நான் மீனுங்களை சாப்பிடறதுக்கு தான் நதியை வத்த வச்சேன்.
அதுக்காக நீ மொத்த நீரையும் வத்த வச்சா அது பேராசை இல்லையா?
என்ன மன்னிச்சிடு. நான் இனிமேல் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன். இனிமேல் இந்த மந்திர வித்தையெல்லாம் செய்ய மாட்டேன்.
உனக்கு ரொம்ப நன்றி. நீ எங்க நதியை மீட்டு கொண்டு வந்த, கிளிய சூன்யக்காரியிடமிருந்து விடுவிச்ச. நீ ரொம்ப தைரியசாலி. என்ன இவ்வளோ நகைகளா? ஆம், அதற்கு தகுதியானவ நீ. இந்தா, உன் அம்மாவோட மோதிரத்தை பெற்றுக்கொள். நன்றிம்மா, ரொம்ப நன்றி. ஆ, இவ்ளோ தங்கமா எப்படி கிடைச்சது? எங்க இருந்துன்னா திருடுனியா? சொல்லு. அட அப்படியா? இரு, நாங்களும் அங்க போய் நிறைய தங்கங்களை அள்ளிட்டு வரோம். நாங்க வரத்துக்குள்ள சமையல் பண்ணி வை, சரியா? ஏன் மீனே, நீதான் கற்பகத்துக்கு தங்க நகையெல்லாம் கொடுத்து அமிச்சியா? இல்ல இல்ல, எங்களை மன்னிச்சிடுங்க. இனிமே நாங்க அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டோம். எங்களுக்கு தங்கம் எதுவும் வேண்டாம். முன்ன மாதிரி மனுஷால மாத்தி விட்டுருங்க. இப்போ இங்க இருந்து போங்க. இனியாவது மத்தவங்கள நம்மள போல பார்க்க கத்துக்கோங்க. யாரையும் துன்புறுத்தாதீங்க. கற்பகம், எங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சிடுமா. நான் உனக்கு நிறைய கொடுமைகளை செஞ்சிட்டேன்.